அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நேற்றைய வெற்றிக்கு பிறகு முதல்வர் ஸ்டாலின் என்ன பேசியிருக்காரு, அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் அவர் என்ன விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றியும், பாஜகவினுடைய கனவு பலிக்கலை, பணபலமோ எடுபடலை அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் விளாசி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அதை தொடர்ந்து அவர் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் பார்க்கும் பொழுது டெல்லி புறப்பட்டு சென்றிருக்காரு. டெல்லியில் பார்க்கும் பொழுது இந்திய கூட்டணி நடைபெறுதுங்க. இந்த இந்திய கூட்டணியில் தீவிர ஆலோசனையும் நடைபெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த கூட்டணியில் யார் யார் பங்கேற்கிறாங்க, எது குறித்து ஆலோசனை நடத்தப்படுகிறது அப்படிங்கிறத பற்றின பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் மற்றும் புதுவையில் 40 தொகுதிகளில் திமுக கூட்டணி போட்டியிட்ட நிலையில் 40 தொகுதிகள்லையுமே வெற்றி பெற்று கிளீன் ஸ்வீப் செய்திருக்காங்க. இந்த நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், தேர்தல் பிரச்சாரத்தின் போது 400 இடங்கள் என்று கூறி வந்த பாஜகவுக்கு இப்போது ஆட்சி அமைக்க கூட பெரும்பான்மை கிடைக்கவில்லை அப்படின்னு பேசியிருக்காங்க. 2024 லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி சொல்லி அடித்தது போல 40க்கு 40 தொகுதிகளில் வெற்றி பெற்று அதிமுக பாஜகவை ஒரு இடத்துல கூட வெற்றி பெற செய்ய முடியாம கிளீன் ஸ்வீப் செய்திருக்கு. தமிழக பாஜக தலைவர் முன்பு ஒரு பேட்டியில வரக்கூடிய லோக்சபா தேர்தலில் தென் தமிழகத்தில் இருந்து ஒரு திராவிட கட்சி தலைவர்கள் கூட டெல்லி செல்ல மாட்டாங்க அப்படின்னு பேசியிருந்தாரு. இந்த நிலையில கோவை தொகுதியில போட்டியிட்ட அண்ணாமலையும் திமுகவிடம் தோல்வியை சந்தித்தார். இதே போல அதிமுகவும் இந்த லோக்சபா தேர்தலில் ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல. அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய தேமுதிக விருதுநகர் தொகுதியில மிகப்பெரிய டஃப் கொடுத்திருந்தாங்க. இருந்தாலும் திமுகவை வெற்றியும் பெற்றிருக்கு. இந்த நிலையில திமுக கூட்டணி புதுச்சேரியையும் சேர்ந்து 40 தொகுதிகளில் போட்டியிட்டு 40 தொகுதியிலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த நிலையில சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். இப்போது மேலும் ஒரு தொகுதியையும் சேர்த்து 40க்கு 40 வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். திமுகவின் இந்த தேர்தல் வெற்றியை கருணாநிதிக்கு காணிக்கையாக்குகிற இந்திய ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் காக்க பணியாற்றுவோம். லோக்சபா தேர்தலில் பாஜகவின் கனவு பலிக்கவில்லை.
பாஜகவின் பணபலம் தேர்தலில் ஈடுபடலை. தேர்தல் பிரச்சாரத்தின் போது 400 இடங்கள் என்று கூறி வந்த பாஜகவுக்கு இப்போது ஆட்சி அமைக்க கூட பெரும்பான்மை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனையடுத்து மக்களவை தேர்தலில் எதிர்கட்சிகளின் இந்திய கூட்டணி 2233 இடங்கள் பெற்றுள்ள நிலையில் டெல்லியில் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கு. இதில் பங்கேற்க தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் டெல்லி புறப்பட்டிருக்காரு. மக்களவை தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை எதிர்த்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களின் எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணி என்ற பெயரில் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் எதிர்கொண்டிருக்காங்க. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களை கைப்பற்றிய நிலையில் எதிர்கட்சிகளின் இந்தியா கூட்டணி 233 இடங்களை கைப்பற்றியிருக்கு. இந்த நிலையில தேர்தல் முடிவுகள் வெளியானதுக்கு அப்புறமா செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியிடம் ஆட்சி அமைக்க தேவையான 272 இடங்களை பெற பாஜக கூட்டணியில் இருக்கக்கூட ஐக்கிய ஜனதா தளம், நிதிஷ்குமார், தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டோரின் ஆதரவை பெற முயற்சிகள் மேற்கொள்ளப்படுமா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. இதற்கு பதிலளித்த ராகுல் காந்தி, இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெறுகிறது. அதில் இந்த கேள்விகள் குறித்து விவாதிக்கப்பட்டு கூட்டணி தலைவர்களுடனான கருத்துக்களுக்கு பிறகு இது குறித்து முடிவு செய்யப்படும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. இதே போல இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவின் சிவசேனா உத்தவ் பிரிவு கட்சி தலைவர் உத்தவ் தாக்கரேவும் மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. அதனால டெல்லியில இன்று நடைபெற இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழல்ல இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய திமுக தலைமையிலான கூட்டணி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில மொத்தம் இருக்கக்கூடிய 40 தொகுதிகள்லையும் அமோக வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த நிலையில திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க சென்னையில் இருந்து இன்று காலை விமானம் மூலமாக டெல்லி புறப்பட்டு சென்றார். கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் பெரும்பான்மையுடன் இருக்கக்கூடிய பாஜகவும் ஆட்சி அமைக்க அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி ஆலோசனை நடத்த போறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தலில் 40 தொகுதிகளையும் காங்கிரஸ் திமுக கூட்டணி கைப்பற்றியிருக்காங்க. இதற்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில் சென்னையில் இருக்கக்கூடிய திமுக தலைமையகத்தில் மு.க. ஸ்டாலின் செய்தியாளர்களிடம் பேசியிருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து பேசும்போது டெல்லியில நடைபெறும் கூட்டணியில பங்கேற்கிற அப்படின்னு சொல்லியிருந்தார். மேலும் தமிழ்நாட்டில் தாமரை மலரும் அப்படின்னும் அதற்கு மக்கள் வாக்குகள் மூலமாக பதிலடி கொடுத்து விட்டன அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் கடந்த தேர்தலில் 39 தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். இந்த தேர்தலில் 40க்கு 40 தமிழக மக்கள் கொடுத்து விட்டனர். பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பாலைகள் உள்ளது என்பதை இது காட்டுகிறது. இந்தியா கூட்டணி கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி செல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். தொடர்ந்து பிரதமர் பதவி கொடுத்தா ஏற்பீர்களா என்ற கேள்விக்கு என் உயரம் எனக்கு என்னவென்று தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கருணாநிதியும் முன்பு இதை போல பதிலளித்திருந்தார். மு.க. ஸ்டாலின் இன்று, அதாவது ஜூன் 5ஆம் தேதி காலை தனி விமானம் மூலமாக டெல்லி புறப்பட்டு செல்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா திமுக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவாவின் மகனும் பாஜக பிரமுகருமான திருச்சி சூர்யா முதல்வர் ஸ்டாலினை ஜோக்கர் என விமர்சித்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குங்க. தமிழகத்துல திமுக தலைமையிலான கூட்டணி 40 தொகுதிகளை கைப்பற்றியிருக்கக்கூடிய நிலையில அது குறித்து திருச்சி சூர்யா வெளியிட்ட பதிவுல 40 வாங்கினாலும் நீங்கள் ஜோக்கர் தான், தனி பெரும்பான்மை இல்லை என்றாலும் நாங்க ராஜா தான் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் புகைப்படத்தை மோசமாக எடிட் செய்து பதிவிட்டும் இருக்காங்க. மேலும் பாஜகவுக்கு எதிராக களம் கண்ட இந்தியா கூட்டணி அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்று வரும் நிலையில் டெல்லி செல்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அங்கு கூட்டணி கட்சி தலைவர்களுடன் முக்கிய ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. 18வது மக்களவைக்கான 543 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்யக்கூடிய வகையில் மக்களவை தேர்தலானது இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்றது. ஏப்ரல் மாதம் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கு. ஜூன் 4ஆம் தேதியான நேற்று நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் வாக்கு எண்ணிக்கை தொடங்கி நடைபெற்று வந்தது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் பாஜக 375 தொகுதிகளுக்கு மேல கைப்பற்றி மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு கூறப்பட்டது. ஆனால் தேர்தல் முடிவுகள் அப்படியே மாறி இருக்கு. பெரு வெற்றி பெறும் என நினைக்கப்பட்ட பாஜக தற்போது தனித்து ஆட்சி அமைக்க முடியாத சூழல்ல இருக்காங்க. அந்த கட்சி கூட்டணி தற்போது 295 தொகுதிகளில் முன்னிலையில இருக்காங்க. டெல்லி, இமாச்சல பிரதேசம், உத்தரகண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் முழு தொகுதிகளை கைப்பற்றினாலும் உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு உள்ளிட்ட பெரிய மாநிலங்களில் அக்கட்சிக்கு ஏற்பட்ட தோல்வி ஆட்சி அமைக்கிறதுல சிக்கலை ஏற்படுத்தியும் இருக்கு. இதை அடுத்து நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆகியோரின் தயவுல தான் பாஜக இனி ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற நிலையை ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இந்திய கூட்டணி தலைவர்கள் உற்சாகத்திலையும் இருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட அந்த கூட்டணி தற்போது மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. 230க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அந்த கட்சி வெற்றி பெற்றிருக்கும் நிலையில் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டோரை அழைத்தால் ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிற நிலையும் ஏற்பட்டிருக்கு.
இதையடுத்து அதற்கான பேச்சுவார்த்தைகளை அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவரான சரத்பவார் தொடங்கி இருக்கார். நிதிஷ்குமாரிடம் சந்திரபாபு நாயுடுவிடமே அவர் பேசியதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தற்போது பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கும் நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லி புறப்பட்டு செல்கிறார். தேசிய அளவில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில் தமிழகத்தில் அந்த கூட்டணி தான் முதலிடத்தில் இருக்கிறது. அனைத்து தொகுதிகளிலுமே திமுக கூட்டணி வேட்பாளர்களே முன்னிலையிலையும் இருக்கிறார்கள்.